விதவிதமான போதையினாலே விடலை பிள்ளைகளும் அழுகிறதே. விதவிதமான போதையினாலே.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்கின்ற இந்த மாபெரும் சமுதாயம் சார்ந்த மார்க்க பேரியக்கம் கடந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் பல்வேறு குக்கிராமங்களிலும் பூரண மதுவிலக்கை வலியுறுத்தி மிகப்பெரிய பேரணிகளை நடத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைய தினம் குடந்தையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் கலந்து கொள்ளக்கூடிய மாபெரும் மது ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் சென்ற சட்டமன்ற தேர்தலில் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம், மெல்ல மெல்ல டாஸ்மார்க் எண்ணிக்கைகளை குறைப்போம், மதுவில்லாத மாநிலமாக தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற அந்த வாக்குறுதியை கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தியும் இன்றைக்கு இளைய சமுதாயம் போதை மது போன்றவற்றினால் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போதை மது விற்பவர்களை மிக கடுமையான சட்டத்தின் கீழ் தண்டிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இந்த பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டாஸ்மார்க் மூலம் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டக்கூடிய தமிழக அரசு இந்த வருமானத்தை மட்டும் இலக்காக கொள்ளாமல் உடனடியாக டாஸ்மார்க் எண்ணிக்கைகளை குறைத்து அந்த வருமானத்தின் மூலம்தான் மக்கள் நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. மு கருணாநிதி அவர்கள் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தி இரண்டு ஆண்டுகள் சிறப்பான ஒரு ஆட்சியை செய்த வரலாறெல்லாம் தமிழகத்தில் இருக்கிறது. அதை மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள் அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட அத்தனை பெற்றோர்களும் தாய்களும் பெண்களும் குழந்தைகளும் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளிப்பார்கள். கள்ளசாராயத்தை ஒழிப்பதற்காக நாங்கள் டாஸ்மாக்கை நடத்துகிறோம் என சொல்வது, அதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் பெண்கள் இன்றைக்கு சீரழிந்து நிற்கிறார்கள். பல குடும்பங்கள் கணவனைகள் இழந்து விதவைகளாக நிற்கக்கூடிய அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. நல்லாட்சியை தருவோம் என சொன்ன மு க ஸ்டாலின் அவர்கள் நல்லாட்சி என்று சொன்னால் மதுவில்லாத அனைத்து தரப்பு மக்களும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஒரு நல்லாட்சியை நீங்கள் தருவீர்கள் என்கின்ற நம்பிக்கை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் எதிர்பார்க்கிறோம். எனவே பூரண மதுவிலக்கை உடனடியாக நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்கின்ற கோரிக்கையை இந்த பேரணி வழியாக நாங்கள் வலியுறுத்திக் கொள்கிறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான்.
முடிந்த இந்த மாபெரும் பேரணி, மது போதைக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வு பேரணி. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு.
இது லட்சக்கணக்கான இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் பங்கேற்று தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோஷத்தை முன்னிறுத்தி தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பேரணிகள் நடந்து கொண்டு வருகிறது.